Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ்க்கு எதிராக வந்து நாலஞ்சு ஓபிஎஸ்கள் களம் இறங்கியிருக்காங்க. அவங்களுமே பார்த்தீங்கன்னா கட்சி தீவு மீட்போம், அது மீட்போம்னு சொல்லிட்டு என்னன்னே தெரியாதவங்களுக்கு ஸோ போஸ்ட்லாம் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் இந்த சின்னத்தில் வாக்களிங்கன்னு சொல்லிட்டு இதுக்கு பின்னால் உதயகுமார் தான் இருக்கான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பரவலாக பேசப்பட்டுச்சு. உதயகுமார் என்ன கேட்குறாரு, அவர் எதுக்கு போய் அங்கே நிற்கிறாரு, நீங்கள் தான் கட்சியை விட்டு நீக்கிட்டீங்க, அவரை பற்றி நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அதில் கேட்க, உதயகுமாருக்கு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் உள்ள நுழைய முடியாத ஒரு சூழ்நிலை தான் இப்போ உள்ள இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமி சொல்லலாம், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி, பாஜக எல்லாம் உள்ள இல்லைன்னு சொல்லிட்டு. அப்புறம் பாஜக பற்றி நீங்கள் பேசணும் அவசியம் கிடையாது, ரோட் ஷோவை பற்றி வந்து மென்ஷன் பண்ணி காமிக்கணும் அவசியம் கிடையாது. அண்ணாமலை இங்கே பேட்டி கொடுத்துட்டு ஏர்போர்ட்டில் ஏறும்போது பேட்டி கொடுப்பார், இறங்கும் போது பேட்டி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த விஷயம்லாம் சொல்ல தேவையில்லை. பட் இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா பாஜக உள்ளே வந்துருச்சுன்னு அர்த்தம். கிட்டத்தட்ட வந்து இப்போ இருபது சதவீதம் மேலே வந்து வாக்காளர்கள் அவங்களோட சதவீதம் உயர்த்திட்டாங்கன்னா பாஜகவுக்கு கண்டிப்பாக அது வந்து ச சட்டமன்ற தேர்தலில் இருபது சீட்டுக்கு மேலே வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.